நான் யோசிக்கிய மகேன், இப்ப ஜனாதிபதி தேர்தல் ஒன்று வருது. அதுல இப்ப நாமல் வெத்துவானோ, ரணில் வெத்துவானோ, சஜித் வெத்துவானோ, இல்லாட்டி அனுர வெத்துவானோன்னு சொல்லி தான் நான் யோசிக்கிறேன். தாரு வெத்துமோ தெரியேனா, தாரு வெத்தினாலும் மகேன் இந்த நாட்டை நல்ல சுவா செஞ்சு முன்னேற்றி, எல்லா சாமான்களையும் விலையை குறைச்சி மனுஷருக்கு நிம்மதியாக வாழையமான நாடொன்று சமைச்சு கொடுத்தா நல்ல மேடான்னு சொல்லிக்கிறது தான் நான் யோசிக்க மகேன். நீ என்டா தலையை பிச்சுக்கணும் யோசனை பண்ணிக்கிற? எனக்கு பெரிய யோசனையா ஆயிக்கி வாப்பா. மறுநாள் சிமாக் ஸ்கூலுக்கு போனோ தெரியா. அப்போ சஹரோட பட்டத்தை உடைச்சே, அதுக்கு சிமாக்கிட்ட வாப்பா சஹரோட உம்முக்கு பட்டத்தை சமைச்சு கொடுத்தோ தெரியா. அப்போ வாட்ஸ்அப் குரூப்பில் சிமாக்கிட்ட வாப்பா சஹரோட வாப்பா கேமை கேட்டு கொண்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சி கொண்டாங்களோ தெரியா. அப்போ அந்த டீச்சர் வாட்ஸ்அப் குரூப்புக்கு அட்மின் ஒன்லி போட்டு ஒருத்தருக்கும் பேச இல்லாமல் பண்ணினோ தெரியா. எல்லாத்தையும் விட யோசனை வாப்பா, கோழிக்கடை மன்சூர் எல்லாரோடையும் கேமை கேட்டு எல்லாத்துக்கும் அடிச்சோ தெரியான்னு சொல்லியது தான் பாப்பா எனக்கு யோசனை ஆயிக்குது. போடா எரும மாடு.
These nuts, these nuts, these nuts, these D, D, D.